அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி என்பதற்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். அர்த்தாஷ்டம சனி வரப்போகிறது, முன்கூட்டியே காட்டும் அறிகுறிகள். இந்த திசா புத்தி நடக்கக்கூடியவர்கள் முன்னேற்பாடு செய்து கொள்ளுங்கள். தனுசு ராசி என்பதற்கு இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு 8 மாத காலம் தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாவது வீட்டிலே கோச்சாரத்தில் சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் குரு பகவான் வந்து 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் வரும்போது எப்படி செல்வம், செல்வாக்கு, பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தை கொடுக்கிறாரோ அது மாதிரி சனி பகவான் கோச்சாரத்தில் 3, 6, 11ஆம் வீடுகளில் வரும்போது சுய சம்பாத்தியம், ஒரு மனிதன் வந்து ஒரு நல்ல வேலை அமைத்து கொள்ளலாம், நிரந்தரமாக வருமானம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் அமைத்து கொள்ளலாம். தனுசு ராசி என்பதற்கு இன்னொரு 8 மாத காலம் மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கிறார். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த உண்மையை புரிந்து உங்கள் வாழ்க்கையில் உயர பாருங்கள். 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து நேர்கதியில் முன்னோக்கி குருபகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழோடப்படி குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி முதல் 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலே சனி பகவான் அமரும்போது என்ன செய்வார் அப்படின்னா, அது வந்து கோச்சாரத்தில் அர்த்தாஷ்டம சனி என்று பெயர். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை தனுசு ராசியின் மேல் விழும். சனி பகவானுடைய 3ஆம் பார்வை சத்ருஸ்தானத்தின் மேல் விழும். சனி பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழும். கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி அப்படின்னா அந்த ராசிக்காரர்கள் 3 வேளை உணவு சரியாக சாப்பிட முடியாது, இரவுல படுத்து நன்றாக தூங்க முடியாது. இதே ஒரு புலம்பலாகவே இருக்கும்.
தனுசு ராசிக்கு 4வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து அவர் எதிர்வரக்கூடிய ஒரு 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக செயல்பட போகிறார். அதற்கு முன்னாடியே குருபகவான் பெயர்ச்சி ஆவதற்கு முன்னாடி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நற்பலன்கள் காட்டுவார். சனி பகவான் பெயர்ச்சி ஆவதற்கு முன்னாடியே நான் உங்களை விட்டுட்டு போகிறேன் அல்லது உங்களை தேடி வரேன் அப்படின்னு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே சனி பகவானுடைய அறிகுறிகள் முன்கூட்டியே நமக்கு தெரியும். அர்த்தாஷ்டம சனி வருகிறது அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, எதிர்வரக்கூடிய இந்த 8 மாத காலத்தில் வீடு இல்லாதவர்கள் வீடு கட்டுவீங்க, இல்லைன்னா வீடு வாங்குவீங்க, இல்லைன்னா வீட்டு மனைனாச்சும் வாங்கி போடக்கூடிய வாய்ப்பு வரும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். அர்த்தாஷ்டம சனி வரங்காட்டியும் கடன் வாங்கியோ மாத தவணை முறையிலோ நிலையான வீடு, ஒரு நல்ல பங்களா கட்டுறது அல்லது குடிசை வீடுனாச்சும் ஒரு வீடு கட்டி கொள்ளக்கூடிய வாய்ப்பு, போக்குவரத்துக்கு ஒரு நல்ல வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் முன்கூட்டியே 6 மாதத்துக்கு முன்னாடியே தனுசு ராசி என்பதற்கு ஏற்படுத்தி தரப்போகிறார். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் சனி பகவான் பெயர்ச்சியாவதற்கு முன்னாடியே உங்களுக்கு வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி ஒரு வேலையை தனுசு ராசி இளைஞர்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். தற்போது ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். ஏழரை நாட்டு சனி வருது அப்படின்னா குடும்பமே கஷ்டப்படும். குடும்பத்தில் 4 பேர் இருந்தாலும் 5 பேர் இருந்தாலும் 10 பேர் இருந்தாலும் குடும்ப நபர்களுக்கே ஏழரை நாட்டு சனியுடைய பாதிப்புகள் தெரியும். அஷ்டமச்சனி வருது அப்படின்னா அந்த ராசிக்காரர்களுக்கு நோய் நொடி தொந்தரவு வரும். அதுவும் குடும்ப நபர்களை பாதிக்கும். பண கஷ்டம் பண விரயம் ஏற்படுத்தும். கண்டகச்சனி வருது அப்படின்னா கணவன் மனைவி நண்பர்கள் உறவினர்களுக்குள் பகை விரோதம் வரும். அர்த்தாஷ்டமச்சனி வருகிறதென்றால் அந்த ராசிக்காரர்கள் தனி மனிதன் தானே தன் தலை மேலே பாரத்தை ஏற்றிக்கொள்வார். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு அதிகமாக மனக்குழப்பம் வந்துடும். எதிர்காலத்தை பற்றி பயம் பதற்றம் ஏற்படுத்திவிடும். தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக பணம் சம்பாதிப்பதற்கு இப்போவே வழிவகை தேடிக்கொள்ளுங்க. சனி பகவான் பெயர்ச்சியாகி 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் அமர்வதற்கு முன்னாடியே முன்கூட்டியே காட்டக்கூடிய அறிகுறிகள் மாம மச்சான்களிடம், தாயார் வழி மாமா மச்சான்களிடம் பகை விரோதம் வரும். அல்லது கல்யாணம் பண்ண வழியில் மச்சான்களிடம் பகை விரோதம் வரும்.
அர்த்தாஷ்டம சனி வரப்போகிறது. அதனால் நீங்கள் குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பாதீங்க. அர்த்தாஷ்டம சனி வரப்போகிறது. பணம் யாருக்கிட்டையும் கடனாக கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தீங்கன்னா மறுபடி திரும்பி வாங்குவது கஷ்டம். நான்காம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே சனி பகவான் அமர்வதற்கு முன்னாடியே நல்ல புத்தி வராது. ஒரு மனிதனுடைய புத்தியை செயலாக்குவது ராசிக்கு நான்காம் வீடு. நான்காம் வீட்டிலே மந்தக்காரகன் கர்ம ஜீவன தொழிற்காரகன் அமரும்போது இயற்கையான பாவி தான் சனி. நல்ல புத்தியை ஏற்படுத்த மாட்டார். கெட்ட புத்தி, திருட்டு புத்தி வரும். அரசுக்கு புறம்பான வழியில் ஈடுபட்டு ஒரு நாள்னாச்சும் காவல் நிலையம் கோர்ட்டு கேஸுக்கு போகக்கூடிய நிலை வரும். அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடிய 2.5 ஆண்டு காலம் ஒரு நாள்னாச்சும் காவல் நிலையம் கோர்ட்டு கேஸுன்னு போகக்கூடிய நிலை வரும். சொத்துக்களால் வில்லங்கம் வரும். 2025ஆம் வருடம் மார்ச் 29ஆம் தேதி முதல் அர்த்தாஷ்டம சனியாக முழுமையாக நான்காம் வீட்டில் அமர்ந்து சனி பகவான் முன்னோக்கி செல்லும் பொழுது சொத்துக்களால் வில்லங்கம் வரும். அப்படி இல்லைன்னா சொத்துக்கள் மூலம் சட்ட சிக்கல் வரும். பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரன் வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை அப்படின்னு உங்ககிட்ட ஏதாவது நோண்டுவான், அதன் மூலம் பிரச்சனை வரும். நான்காம் வீட்டிற்கு சனி பகவான் போவதற்கு முன்னாடியே உடல் நிலையில் கொஞ்சம் மந்தம் ஏற்படும், நோய் நொடி வர மாதிரி இருக்கும். உடல் நிலையில் கொஞ்சம் தொய்வு நிலை காணப்படும். மாமா மச்சான்களிடம் பகை விரோதம் வரும். சித்தப்பா பெரியப்பா பங்காளிகளிடம் கொஞ்சம் போட்டி போடுற மாதிரி விரோதம் வர மாதிரி இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், சித்தப்பா பெரியப்பா தாத்தா பாட்டி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் நோய்வாய்ப்பட்டு அவர்கள் இறக்கும் சூழ்நிலையும் அந்த ராசிக்காரர்கள் ஏமகாரியங்கள் செய்யக்கூடிய நிலை வரும். கோச்சாரத்திலே ராசிக்கு நான்காம் வீட்டிலே சனி பகவான் வருவதற்கு முன்னாடியே காட்டக்கூடிய அறிகுறிகள். அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது இந்த திசாபுத்தி நடந்துச்சுன்னா தனுசு ராசி அன்பர்கள் முன்னேற்பாடு செய்து கொள்ள வேண்டும். முன்னேற்பாடு அப்படின்னா படிக்கும் வயதில் உள்ளவர்கள் ஹாஸ்டலில் தங்கி குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியிடத்தில் தங்கி படிக்கும்போது படிப்பில் தடை வராது. இல்லை வீட்டிலேயே தான் இருந்து படிப்பேன் அப்படின்னா நீங்கள் முதல் மார்க்கு முதல் மாணவனாக இருந்தாலும் ஃபெயில் ஆகக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் திசா புத்திகள் சாதகமில்லாதவர்கள் முன்னேற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டும். தனுசு ராசியில் கேது பகவானுடைய மூல நட்சத்திரம் 4 பாதமும், சுக்கிர பகவானுடைய பூராட நட்சத்திரம் 4 பாதமும், சூரிய பகவானுடைய உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதமும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களை கொண்டது தனுசு ராசி. காலபுருஷனுக்கு 9வது வீடு பாக்கியஸ்தானம். தனுசு ராசிக்கு 2வது வீட்டிற்கும் 3வது வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி. சொல் வாக்குக்காரகன் சனிதான், குடும்பக்காரகன் சனிதான், பணத்தை கொடுப்பவரும் சனிதான், தைரியம் வீரியத்தை கொடுப்பவரும் சனிதான். அந்த சனி பகவான் 4ஆம் வீட்டில் அமரும்போது தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை அனுபவங்களை கொடுக்க போகிறார். கேது பகவானுடைய மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலினருக்கும் ஜனன மகா திசையாக பிறப்பு திசையாக கேது மகா திசை வரும். 7 ஆண்டுகளுக்குள் 4 பாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் பிறப்பார்கள். இரண்டாவதாக சுக்கிர மகாதிசை. சுக்கிர மகாதிசை நடக்கக்கூடியவர்கள் சுகஸ்தானமான 4வது வீட்டிலே சனி பகவான் அமரும்போது படிப்பில் கவனமாக இருக்கணும். கவனம் சிதறினால் படிப்பு 8வதோ 7வதோ 10வதோ 12வதோ படிப்பு அதோடு நிறுத்திவிடும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாவதாக வரக்கூடியது சூரிய மகாதசை. தனுசு ராசிக்கு பாக்கியாதிபதியாக இருக்கும்போது தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். சனி பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய எண்ணம் புத்தியை மாற்றுவார். தந்தை பேச்சை கேட்க விட மாட்டார். சூரிய மகாதசை நடக்கக்கூடியவர்கள் வேலை விஷயமா தொழில் விஷயமா இட மாற்றங்கள் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அப்பா சொல்வதை கேட்டு சரி சரின்னு கடினமான வேலையை வைத்தாலும் சரி, 24 மணி நேரமும் கஷ்டப்பட சொன்னாலும் சரி, அப்பா சொல்வதை கேட்டு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா தந்தை மகனுக்குள் பிரச்சனை வரும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு நான்காவதாக வரக்கூடியது சந்திர மகாதிசை. கடந்த 7.5 நாட்டு சனியில் சந்திர திசையில் சந்தித்தவர்கள் பட்டபாடு பகவானுக்கு தான் தெரியும். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், ஒரு பெரிய கம்பெனி, ஒரு 20 மிஷன் அதெல்லாம் விற்றுட்டு நடுத்தெருவுக்கு வந்தவர்களை காண முடிகிறது. 7.5 நாட்டு சனியில் சந்திர திசை நடக்கும்போது பாடாய் படுத்தியது. அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது உங்களுக்கு சந்திர திசை நடந்துச்சுன்னா வண்டி வாகன விபத்துகளை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தில் கடுமையாக பாதிக்கும். வயிறு சார்ந்த பிரச்சனை, பல் சார்ந்த பிரச்சனை, எலும்பு மூட்டு வலி, கை கால், உடல் அனைத்து பாகங்களிலும் நோய் நொடி தொந்தரவுகளை ஏற்படுத்தும். சந்திர திசை நடக்கக்கூடிய மூல நட்சத்திர அன்பர்கள் அர்த்தாஷ்டம சனி தொடங்குவதற்கு முன்னாடியே நீங்கள் சிவன் கோயிலுக்கு சென்று சனிக்கிழமை காலையில் சிவனுக்கு பாலபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். சனி பகவானுடைய தாக்கம் குறையும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடுங்க. சந்திர மகாதிசை நடக்கக்கூடியவர்கள் ஆஞ்சநேயரை வழிபடும்போது சனி பகவானுடைய தொந்தரவுகள் குறையும். எந்த கோயிலுக்கும் போகாமல் என்ன பரிகாரமும் செய்யாமல் சந்திர மகாதிசை நடக்கும்போது வீட்டிலேயே இருந்தால் அதிக மன அழுத்தம் ஏற்படும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வரும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு ஐந்தாவதாக வரக்கூடியது செவ்வாய் மகாதசை. அண்ணன் தம்பி, பங்காளி, பூர்வீக சொத்துக்கள் வழியில் பிரச்சனையை கொண்டு வந்து விடுறது. கடன் மேல் கடன் வாங்கி வட்டி மேல் வட்டி கட்டிட்டு கடன்காரனாக இருக்கக்கூடிய நிலை மூல நட்சத்திர அன்பர்களுக்கு செவ்வாய் மகாதசை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் இதெல்லாம் விரயம் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கோச்சாரத்திலே சனி பகவான் கெட்ட ஸ்தான பலம் வரும்போது காடு விற்கணும், வீடு விற்கணும், வண்டி வாகனம் விற்கணும் அப்படின்ற விற்கணுங்கிற எண்ணம் வரும். விற்காமல் பார்த்து கொள்வது செவ்வாய் திசை நடக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு ஆறாவதாக ராகு மகாதசை வரும். அரசு, அரசியல், பட்டம், பதவி உயர்வு ராகு மகாதசையில் ஒரு நல்ல உயர்வைத்தான் கொடுக்கிறது. அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் ராகு மூன்றாம் வீட்டில் வரும்போது பெரும்பாலும் ராகு மகாதசை நடக்கக்கூடியவர்களுக்கு பாதக பலன் இல்லை. ராகு மகாதசை முடியும் போது சூரிய சந்திர செவ்வாய் புத்தி நடந்துச்சுன்னா கடைசி 3.5 ஆண்டு காலம் அவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு ஏழாவதாக குரு மகாதசை வரும். குரு மகாதசை நடக்கக்கூடியவர்கள் சொந்த பந்த உறவினர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. தனுசு ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் உங்களுக்கு பிறப்பு ஜனன மகாதிசையாக சுக்கிர மகாதிசை வரும். 20 ஆண்டு காலத்தில் 4 பாதங்களில் பிறக்கக்கூடியவர்கள்.
இரண்டாவதாக சூரிய மகாதிசை. சூரிய மகாதிசை நடக்கக்கூடியவர்கள் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இளம் வயதிலேயே தந்தையை விட்டு பிரிந்து வேறு இடத்துல தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை அல்லது வெளியூரில் போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்கும் நிலை பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. சூரிய திசை நடப்பவர்கள் படிப்பு, தொழில் வேலையை வேறிடம் மாற்றிக்கொள்வது நல்லது. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாவதாக வரக்கூடியது சந்திர மகா திசை. இந்த சந்திர மகா திசையும் வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு அமைகிறது. சந்திர மகாதிசையும் பெரிய அளவு உங்களுக்கு குடும்பத்தை விட வெளியிடமே நன்றாக இருக்கிறது. சந்திர மகாதிசை நடக்கக்கூடிய பூராட நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் அமைத்து கொள்ளுங்கள். குடும்பத்திலேயே வீட்டிலேயே இருக்கும்போது நோய் நொடி தொந்தரவு, தேவையில்லாத வாக்குவாதங்கள் குடும்பத்தில் ஏற்படும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு நான்காவதாக வரக்கூடியது செவ்வாய் மகாதிசை. பூராட நட்சத்திர அன்பர்கள் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கருத்தாக செயல்படணும். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் கோச்சாரத்திலே நான்காவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது எதிர்வாதம் செய்து கொள்ளாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. இல்லைன்னா சுகக்கேடு ஏற்பட்டுவிடும், பிரிவை உண்டாக்கிவிடும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு ஐந்தாவதாக வரக்கூடியது ராகு மகாதிசை. இந்த ராகு மகாதிசை நடக்கக்கூடிய பூராட நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் வேலை தொழில் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும். ஐந்தாவதாக வரக்கூடிய ராகு மகாதசை பூராட நட்சத்திர அன்பர்கள் நிதானம் தவறினால் உங்கள் நிம்மதி குறைவை ஏற்படுத்திவிடும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு ஆறாவதாக வரக்கூடியது குருமகா திசை. குருமகா திசை நடக்கக்கூடியவர்கள் நான்காவது வீட்டிலே சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக தனுசு ராசியை பரி செய்யும்போது ஆன்மீக வழியில் மற்றவர்களுக்கு பயனுள்ள மற்றவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும்போது உங்களுக்கு மன அழுத்தம் குறையும். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் வாங்குவது விற்பதில் கவனமாக செயல்பட வேண்டும். தனுசு ராசியில் மூன்றாவது நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அமர்ந்திருக்கிறது. உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் ஜனன மகா திசையாக பிறப்பு திசையாக சூரிய மகா திசை வரும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இரண்டாவது திசை சந்திர மகா திசை.
பெற்றோர்கள் சந்திர மகாதசை நடக்கக்கூடிய குழந்தைகளை விளையாடும்போது கொஞ்சம் பத்திரமா பார்த்து விளையாடு அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா கீழே விழுந்து கை காலில் காயங்கள், கை கால் முறிவு இப்படிலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்துவிடும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாவது திசையாக செவ்வாய் மகா திசை வரும். படிக்கக்கூடியவர்கள் கூர்ந்து கவனித்து நன்றாக படிக்க வேண்டும். கவனம் சிதறினால் படிப்பில் தடை ஏற்படும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு நான்காவதாக வரக்கூடியது ராகு மகா திசை. அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது முதல் ஆண்டு காலம் குருபலன் இருக்கிறது. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதிகமாக எதிர்பார்த்தீங்கன்னா நீ நினச்ச மாதிரியே எதிர்பார்த்த மாதிரியே வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது திருமணம் தாமதம் ஏற்படும். வேலை தொழில் மூலம் கொஞ்சம் கூடுதலாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி செய்தால் நல்ல வேலை கிடைக்கும். அரசு அரசியல் பதவி எதிர்பார்க்கலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு ஐந்தாவதாக குருமகா திசை வரும். ஐந்தாவதாக குருமகா திசை நடந்து கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், குருமார்கள். மற்றவர்களுக்கு வழிகாட்டும் போது, மற்றவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கும் போது குருமகா திசையில் பெரிய அளவு உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு பாதிப்புகள் குறைவு. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு ஆறாவதாக வரக்கூடியது சனி மகா திசை. சனி புத்தி நடந்துச்சுன்னா அர்த்தாஷ்டம சனியின் போது உங்களுக்கு மற்றவர்களிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவர்களிடம் வாக்கு கொடுக்கக்கூடாது. மற்றவர்களை தரைக்குறைவாக பேசக்கூடாது. மற்றவர்களை சாபம் விடாமல் உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு சனி மகாதசை நடக்கக்கூடியவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அசையா சொத்து பத்திர ரகசியங்களை, வீடு, மனை, நிலம், அசையா சொத்து பத்திரங்கள் ரகசியங்களை மற்றவர்களிடம் பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்கன்னா உங்களுடைய உள் உரிமைகளை மற்றவர்களை கேட்டு சொத்துக்கள் மூலமாக பிரச்சனைகளை கொண்டு வந்து விடக்கூடிய நிலை வந்துவிடும். கோச்சாரத்திலே நான்காவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது நிலபுல சொத்துக்கள் வழியில் விரயங்களை கொண்டு வந்து விட்டுருவார். வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸை கொண்டு வந்து விட்டுருவார். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு சனி மகாதசை நடக்கும்போது சொத்துக்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு கோச்சாரத்திலே 2025 வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் உங்களை நான்காம் வீட்டிலே அர்த்தாஷ்டம சனியாக வரப்போகிறார். அதற்கு முன்னாடி உள்ள 8 மாத காலம் உங்களுக்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது தைரியமாக முயற்சி செய்து உங்களுடைய தடையில்லா வருமானத்திற்கு ஒரு தொழில் அமைத்து கொள்ளுங்கள். நல்ல வேலை, நிரந்தர வருமானத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள்.
கோச்சாரத்திலே 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது நல்ல வருமானங்களை, நல்ல வசதி வாய்ப்புகளை செய்து கொடுப்பார். இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்த 2.5 ஆண்டுகளாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும்போது பெரிய அளவு அலைச்சலும் டென்ஷனும் நிற்க நேரமில்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி தனுசு ராசி என்பதற்கு சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனியாக பயண அலைச்சலை கொடுத்து விடுவார். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.